السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹ் தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நோயற்ற நீண்ட ஆயுளை, குறைவற்ற செல்வத்தை வழங்கி அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. மௌத்துக்கு முன்பாக தௌபா செய்து பாவ மன்னிப்பு தேடி நல்ல மனிதனாக மாறி கலிமா சொல்லி மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய அருமையான சஹாபாக்களும் ஒரு பயணத்திலே போகிறார்கள். இந்த நிகழ்ச்சியை ஜுஹைர் நுமைரி என்ற சஹாபி சொல்கிறார். ஜுஹைர் நுமைரி, நபியோடு நாங்கள் ஒரு பயணத்திலே சென்றோம். நாங்கள் போகும்போது ஒரு சஹாபியை பார்த்தோம். அந்த நபி தோழர் துவா செய்து கொண்டிருந்தார். மனம் உருகி ரொம்ப கவலையோடு, அக்கறையோடு, மன ஓர்மையோடு அந்த சஹாபி துவா கேட்டுக் கொண்டிருந்தார். துவா கேட்ட சஹாபியை நாயகம் பார்த்தவுடனே அப்படியே நின்று விட்டார்கள். அவர் மனம் உருகி துவா செய்வதை பார்த்த ரசூலுல்லாஹ் அதை பார்த்து கொண்டும் ரசித்துக் கொண்டும் இருந்தார்கள். அப்போது பெருமானார் தன்னோடு இருந்த சஹாபாக்கள் சொன்னாங்க, அவுஜப ஹசன, துவா செய்யக்கூடிய இந்த தோழரோ தன்னுடைய துவாவுக்கு முத்திரையிட்டுக் கொண்டார். துவா கேட்கும் இந்த சஹாபி தன்னுடைய துவாவுக்கு முத்திரை இட்டார், அவர் துவா நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக நாயகம் சொன்னார். அப்போது இன்னொரு சஹாபி கேட்டார், யார் சூழல்லா பி ஐக்கிய ஷைஇன் யஹ்திமு, துவா கேட்கக்கூடிய இந்த சஹாபி தன்னுடைய துவாவுக்கு முத்திரை வைத்தால் துவா ஏற்கப்படும் என்று சொல்றீங்களே, துவாவுக்கு முத்திரை வைப்பதுனா என்ன விளக்கம் என்பதாக இன்னொரு சஹாபி கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பி ஆமீன், ஆமீன் சொல்ல வேண்டும். அதுதான் துவாவுக்கு நாம் செய்யக்கூடிய, நாம் வைக்கக்கூடிய முத்திரையாக இருக்கிறது. ஃபைன்னஹு, நிச்சயமாக இந்த சஹாபி துவா கேட்கிறாரே, இந்த சஹாபி இன் ஹசன, துவாவை முடித்தார், துவாவுக்கு முத்திரையிட்டார், பி ஆமீன், ஆமீன் என்று சொல்வதை கொண்டு, ஆமீன் என்று சொல்வதை கொண்டு துவாவுக்கு அவர் முத்திரையிட்டால் ஃபகத் அௌஜப, துவா ஏற்கப்படும் கட்டாய சூழ்நிலையை அவர் ஏற்படுத்தி விடுவார். அவர் கேட்கிற துவாவை அல்லாஹ் தஆலா நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார் என்பதாக ரசூலுல்லாஹி இந்த ஹதீஸினுடைய விளக்கம் என்னன்னு கேட்டா, நாம துவா செய்யறோம், தனியா உட்கார்ந்து துவா செய்யறோம். தனியா உட்கார்ந்து நமக்கு நாமே துவா செய்யும் பொழுது கடைசியில துவாவை முடிப்போம். எப்படி சொல்லி முடிப்போம்? சலவாத்தை சொல்லி கடைசியில சலவாத்தை சொல்லி முடிஞ்சு வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லித்தான் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லித்தான் துவாவை முடிப்போம். சலவாத்தை சொல்லி முடிச்சுட்டு வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்றதுக்கு முன்னால ஆமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சலவாத்தை சொல்லிட்டு ஒரு ஆமீன ஆமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்ப துவா கேட்கக்கூடிய ஆளு துவாவை முடிக்கும் பொழுது ஆமீன் சொல்லி துவா முடிச்சா அந்த துவா மறுக்காமல் ஏற்கப்படும், நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால துவா ஓதக்கூடிய ஆட்கள் இந்த விஷயம் தெரியாட்டா இனிமே என்ன செய்யணும்? துவாவை முடிக்கும் பொழுது ஆமீன் சொல்லி துவா முடிக்கிறது ரசூலுல்லாஹுடைய சுன்னத்து. அந்த துவா ஏற்கப்படும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி. அது மட்டுமல்ல, ஆமீன் என்ற இந்த வார்த்தை இருக்கிறதே ஒரு அருமையான வார்த்தையாக இருக்கும். துவா ஓதும் பொழுது ஆமீன் சொல்ற மாதிரி பெருமக்களை நம்ம அல்ஹம்து சூரா ஓதுறோம். தொழுகையில அல்ஹம்து சூரா ஓதுறாங்க, இமாம் அல்ஹம்து சூரா ஓதுறாங்க. இமாம் அல்ஹம்து சூரா ஓதி முடிச்ச உடனே நம்ம என்ன சொல்லணும்? லேட்டாக்காம தாமதப்படுத்தாம வலல்லாலி என்று இமாம் சொன்ன உடனேயே ஆமீன் என்று நாம சொல்வது ஒரு சுன்னத்தாக இருக்கு. ஏன் சொன்னா நம்ம இமாமோடு சேர்ந்து தொழுதாலும் ஆமீன் சொல்லணும். தனியா தொழுகிறோம், தொழுகையினுடைய முன் சுன்னத்தை தொழுகிறோம், தொழுகையினுடைய பின் சுன்னத்தை தொழுகிறோம், அல்லது நம்ம பரதான தொழுகையை ஜமாத்தை மிஸ் பண்ணிட்டோம், ஜமாத்தை தவற விட்டு தனியா தொழுகிறோம், பெண்கள் வீட்டில் தொழுகிறாங்க. யார் என்ன தொழுகையை தொழுதாலும் தனியாக தொழுதாலும் கூட அல்லந்த ஓதி முடிச்சுட்டு ஆமீன் என்று சொல்வது நபி வழியாக இருக்கும். அப்படி சொன்னா என்ன கிடைக்கும்? அல்லாமா வஹபிபின் முனப்பிராமாகும். நான் சொன்ன முதல் வரலாறு அபூ தாவூத் என்ற கிதாபில் வருது. இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த செய்தி ரூஹுல் பயான் என்ற கிதாபில் வருது. வஹபிபின் முனப்பிராமா சொல்றாங்க, யுஹ்லகு பிகுல்லி ஹர்ஃபின் மின்ஹு மலக்குன். அவங்க சொல்றாங்க, ஒரு ஆளு அல்லம்து சூரா ஓதி முடித்த உடனே உலகாலின்னு சொன்ன உடனே ஆமீன் சொல்லணும். அப்படி ஆமீன் சொல்லிட்டா ஆமீன்ல 5 ஹருப்பு இருக்கு. ஆமீன்ல 5 ஹருப்பு, 5 வார்த்தை இருக்கு, 5 எழுத்து இருக்குது. ஆ முதல்ல இருந்து ஆமீன், முதல்ல இருந்து ஆ அலிப்பு அலிப்பு ஆ, அது 2 அலிப்பு இருக்கு.
அலிஃப் பிளஸ் ஆல ரெண்டு அலிஃப் இருக்கா, மீம் ஒரு எழுத்து, ஏ ஒரு எழுத்து, நூன் ஒரு எழுத்து, ஆமீன்ல 5 எழுத்து இருக்கு. அப்போ ஒரு ஆளு அல்ஹம்த முடிக்கும் பொழுது ஆமீன் என்று சொன்னா ஆமீன்ல உள்ள அந்த 5 எழுத்துக்களை கொண்டு அல்லாஹ் தஆலா 5 மலக்குமார்களை படைக்கிறான். ஒரு ஆள் ஆமீன் சொன்ன, அல்ஹம்த முடிச்சு ஆமீன் சொன்னா ஆமீன்ல உள்ள 5 ஹருப்புகளை கொண்டு எத்தனை மலக்கு அல்லாஹ் படைக்கிறான்? 5 மலக்குமார்கள் அல்லாஹ் படைக்கிறான். எப்போது அந்த மலக்குமார்கள் துவா கேட்கிறாங்க. யாருக்கு துவா கேட்கிறாங்க? என்ன துவா கேட்கிறாங்க? அல்லாஹு மகஃபிர் லிமன் கால ஆமீன், அல்லாஹு மகஃபிர் லிமன் கால ஆமீன். யா அல்லாஹ், அல்ஹம்த ஓதி முடிச்சுட்டு ஆமீன் என்று சொல்லுகிறாரே, இவர் பாவத்தை நீ மன்னிப்பாயாக. யார் துவா கேட்கிறா? மலக்கு. எந்த மலக்கு? ஆமீன் என்ற அந்த வார்த்தையிலே உள்ள 5 எழுத்துக்களை கொண்டு படைக்கப்பட்ட 5 மலக்குமார்கள் துவா கேட்கிறாங்க. யா அல்லாஹ், அல்ஹம்த ஓதி முடிச்சு ஆமீன் என்று சொன்னாரே, இவர் பாவத்தையெல்லாம் மன்னிச்சுடு என்று யார் துவா கேட்கிறா? மலக்கு துவா கேட்கிறாங்கன்னு சொல்லி ஒரு அருமையான தகவலை அல்லாமா தகபிபின் உணர்ந்து அவங்க நமக்கு சொல்றாங்க. தபரானி என்ற கிதாபில் இன்னொரு அழகான வரலாறு காண கிடைக்குது. துவால ரெண்டு துவா இருக்கு. ஒன்று கூட்டு துவா, இன்னொன்று தனியா துவா. கூட்டு துவான்னு சொன்னா ஒரு ஆள் துவா கேட்பாரு, மற்ற மக்கள்லாம் ஆமீன் சொல்லுவாங்க. தனியா கேட்டாலும் அல்லாஹ் தருவான், கூட்டா கேட்டாலும் அல்லாஹ் தருவான். ஆனா தனித்த துவாவோட சிறந்தது கூட்டு துவா. ஏன் கேட்டா நம்ம தனியா துவா கேட்கிறோம், நம்ம நன்மையும் செஞ்சிருப்போம், தீமையும் செஞ்சிருப்போம். துவா கேட்கக்கூடிய நாம நல்லவனாகவும் இருக்கலாம், கெட்டவனாகவும் இருக்கலாம். நாம செஞ்ச பாவத்தினால, சில பாவத்தினால நாம கேட்டது கிடைக்காம இருக்கலாம். ஆனா கூட்டு துவால இருக்கும் பொழுது நிறைய மக்கள் இருப்பாங்க, அதுல சில பேர் நல்லவங்களாகவும் இருப்பாங்க. அப்போ கூட்டு துவால ஒரு ஆள் ஆமீன் சொல்றாருன்னா ஆமீன் சொல்லக்கூடிய ஆள் தனக்கு மட்டும் ஆமீன் சொல்றாரு, எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அவர் ஆமீன் சொல்றாரு. அப்ப கூட்டு துவால கலந்து கொண்டா என்ன சிறப்பு கேட்டா, நாம கெட்டவனாக இருந்தாலும் அங்க ஒரு ஆள் நல்லவர் இருக்கார், அவர் சொல்ற ஆமீனை வச்சு அல்லாஹ் தாலா எல்லாத்துக்கும் கேட்டதை அல்லாஹ் தாலா கொடுக்கும். அதை நாம புரியணும். சஹாபாக்கள்ல ஹபீப் இப்னு மஸ்லமா என்ற ஒரு சஹாபி, ஹபீப் இப்னு மஸ்லமா, அந்த சஹாபி எப்படிப்பட்ட சஹாபி கேட்டா துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிற தகுதியை பெற்ற சஹாபி. அவர் என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்கும், அப்படி ஒரு சஹாபி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போருக்கு ஒரு படையை அனுப்புறாங்க. அந்த படைக்கு தளபதியார் ரசூலுல்லாஹ் யார் ஆக்குனாங்க? ஹபீப் என்ற பெயருடைய இந்த தோழரை ரசூலுல்லாஹ் தலைவராக நியமித்து படைக்கு அனுப்பணும், போருக்கு அனுப்பணும். சஹாபாக்கெல்லாம் போருக்கு போயிட்டாங்க. போர் தொடங்க போகுது.
போர் தொடங்குவதற்கு முன்னால ஹபீப் இப்னு மஸ்லமா என்ற சஹாபி படை வீரர்களான சஹாபாக்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்க சொன்னாங்க, போர் இன்னும் தொடங்கலை, போர் தொடங்குறதுக்கு முன்னால் நான் ஒரு துவா செய்யறேன், நீங்க எல்லாரும் ஆமீன் சொல்லுங்க. அவர் எப்படி சொல்லல, எல்லாரும் தனித்தனியா கேளுங்கன்னு சொல்லல, நான் தான் துவா செய்வேன், நீங்க எல்லாரும் என்ன செய்யணும், ஆமீன் சொல்லணும். அப்படி ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க, லா யஜ்தமிஉ லா யஜ்தமிஉ மலவுன் ஃபயதுஉ பஅதுஹும் வயுஅம்மினு சாயிருஹும் இல்லா அஜாபஹுமுல்லாஹ். ஒரு ஆள் துவா கேட்டு, ஒரு கூட்டத்துல ஒரு ஆள் துவா கேட்டு மற்றவங்க எல்லாம் ஆமீன் சொன்னா, கூட்டத்துல ஒரு ஆள் துவா ஓதணும், மற்ற ஆட்கள்லாம் ஆமீன் சொன்னா, இப்படி கூட்டு துவா யார் செய்யறாங்களோ அவங்க துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அதனால நான் துவா செய்யற, எல்லாரும் ஆமீன் சொல்லுங்க. இந்த துவாவை வச்சு இந்த போர்க்களத்துல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படலாம், போர்க்களத்துல ஒரு நல்லதொரு மாற்றம் ஏற்படலாம் என்பதாக சொல்லிட்டு அவங்க துவா செஞ்சாங்க. மற்ற சஹாபாக்கள் ஆமீன் சொன்னாங்க. என்ன துவா செஞ்சாங்க? அழகா துவா செஞ்சாங்க. அல்லாஹும்ம அஹக்கின் திமா, அல்லாஹும்ம அஹக்கின் திமா, அல்லாஹும்ம அஹக்கின் திமா, யா அல்லாஹ் எங்களுடைய இரத்தத்தை பாதுகாத்து விடு, எங்களுடைய இரத்தத்தை பாதுகாத்து. என்ன அர்த்தம்? நாங்க போர் செய்ய விரும்பல, நாங்க எதிரிகளை தாக்கவும் விரும்பல, எதிரிகளால் தாக்கப்படவும் விரும்பல, எங்க உயிரையும் பாதுகாத்துடு, அவங்க உயிரையும் பாதுகாத்து, எங்க ரத்தத்தையும் பாதுகாத்துடு, எதிரிகள் ரத்தத்தையும் பாதுகாத்து, யா அல்லாஹ் எங்களுடைய ரத்தத்தை பாதுகாப்பாயாக. அப்படின்னு என்ன அர்த்தம்? போர் நடக்காமல் நீ தடுப்பாயாக. வஜ்அல் உஜூரனா உஜூர சுஹதா, போர் நடக்கக்கூடாது, ஆனா போர்க்களத்துல கொல்லப்பட்ட அந்தஸ்து எங்களுக்கு கிடைக்கும். போர் நடக்கக்கூடாது, ஆனா வெற்றி கிடைக்கும். போர் நடக்காமையே நீ வெற்றியை கொடு. போர்க்களத்துல கலந்து கொண்டு தாக்கப்பட்டா என்ன நன்மை கிடைக்குமோ, கொல்லப்பட்டா என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை கொடு. போர் நடக்கக்கூடாது, ஆனால் வெற்றி கிடைக்கணும். போர் செய்யக்கூடாது, போர் செஞ்சு நன்மை கிடைக்கணும் என்பதாக அந்த சஹாபி அழகான ஒரு துவாவை செஞ்சாங்க. எவ்வளவு ஆச்சரியமான ஒரு துவா. போர் நடக்காம எப்படி வெற்றி கிடைக்கும்? கிடைக்குமாங்க? போர் நடக்காம போர் செஞ்சு நன்மை எப்படி கிடைக்கும்? அந்த சஹாபி துவா செஞ்சாங்க. மற்ற சஹாபாக்கள் ஆமீன் சொன்னாங்க. பெரிய ஆச்சரியம். அந்த சஹாபி படை தளபதி ஹபீப் என்ற அந்த சஹாபி துவா ஓதி முடிக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், எதிரி படையினுடைய தளபதி சரணடைஞ்சிட்டான். எதிரி படையினுடைய தளபதி இவர் இந்த துவா ஓதின உடனே எதிரிகள் உள்ளத்துல அல்லாஹ் ஒரு அச்சத்தை போட்டான். என்ன அச்சத்தை போட்டா, முஸ்லிம்களோட மோத முடியாது, மோதனா நாம தோத்து போயிடுவோம், மோதனா தாக்கப்படுவோம், பெரிய நஷ்டத்துக்கு நாம ஆளாயிருவோம், நாம தானாகவே சரண் அடைவதுதான் நல்லது என்ற ஒரு சிந்தனையை எதிரிகள் உள்ளத்துல அல்லாஹ் போட்டுட்டான். இந்த துவா அந்த வேலையை செய்யும். உடனே எதிரிப்பட தளபதி, இந்த முஸ்லிம்களுடைய தளபதியாக இருந்த ஹபீப் என்ற சஹாபியும் மற்ற சஹாபாக்களும் தங்கியிருந்த கூடாரத்துக்கு வந்தார். வந்து சொன்னார், நாங்கள் தோல்வியை ஒப்புக்கொள்கிறோம், நாங்கள் சரண் அடைகிறோம், தோல்வியை ஒப்புக்கொள்கிறோம், உங்களுக்கு நாங்கள் வெற்றியை பரிசாக தருகிறோம் என்று அவர் சொல்லிட்டார். அப்ப அல்லாஹ் தாலா போரை பாதுகாத்துட்டான், போரை செய்யாமையே அல்ல எதை கொடுத்துட்டான், வெற்றியை சரணடைய வச்சு அல்லாஹ் தாலா எதிரிகளை சரணடைய வச்சு அல்லாஹ் தாலா வெற்றியை கொடுத்துட்டான். கூட்டு துவாவின் மூலமா சஹாபாக்கள் அருமையான இந்த வாய்ப்பை பெற்றுக் கொண்டார்கள். எனவே துவா என்பது ரொம்ப முக்கியமானது. துவா ஓதும் பொழுது நாம துவா முடிக்கும் பொழுது ஆமீன் சொல்வது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து. அல்ஹம்துலில்லாஹ் ஓதி முடிக்கும் பொழுது ஆமீன் சொல்வது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து. கூட்டு துவாவிலே கலந்து கொள்வதும் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா நாம் அதிகமாக துவா செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய துவாக்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.